நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவசாயம் சார்ந்த செய்தியில் இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வாரின் 11வது நினைவேந்தல் நிகழ்வு, விவசாயிகள் பொதுமக்கள் அஞ்சலி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பேருந்து நிலையம் அருகில் இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வாரின் 11வது நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் தனது வாழ்நாள் முழுவதும் இயற்கை விவசாயத்தை மீட்டெடுக்க போராடியவர். மேலும் நம்மாழ்வார் மீத்தேன் திட்டங்களுக்கு எதிராக போராடி போராட்ட களத்திலேயே 2013ஆம் வருடம் டிசம்பர் 30ஆம் தேதி காலமானார். நம்மாழ்வாரின் நினைவாக 11வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நன்னிலம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. நன்னிலம் பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் நம்மாழ்வாரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அவரது நினைவாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. மேலும் இயற்கை உணவு அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வாரின் மாணவர் இயற்கை விவசாயி உதயகுமார், நன்னிலம் வர்த்தக நல சங்கத்தின் தலைவர் செல் சரவணன் உள்ளிட்ட விவசாயிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை பற்றிய பேட்டியை இயற்கை விவசாயி புத்தகலூர் உதயகுமார் வழங்கினார். நமது Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட மனதார வேண்டுகிறோம். நன்றி.
ஒவ்வொரு விவசாயி வீட்லயும் இவரோட போட்டோ குலதெய்வமா இருந்து அவர் போட்டோ வச்சிருக்கணும்.
அவங்க கொடுத்த வரை முளைச்சி போச்சு. அவர் இறந்துட்டாரு. ஆனால் அவர் கொடுத்த வரையெல்லாம் முளைச்சிட்டு இன்னைக்கு அவர் நிறைய இடத்துல விதையாகவும் மனித ரூபத்திலும் உருவாகி இருக்காங்க. உழவு இருந்துக்கிட்டே இருக்கணும், உழவும் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது பின்னாடி தான் நாம் இருக்கணும். தான் ஊவை போட்டு அதுக்கும் கீழே தான் படிப்பை.
இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா அவங்களுடைய 11ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நன்னிலத்தில் இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். பூம்புகாரிலிருந்து கல்லணை வரைக்கும் இயற்கை வேளாண் விழிப்புணர்வு நடைப்பயணம் அப்படின்ட்டு ஒரு விழிப்புணர்வு நடைப்பயணம் ஏற்படுத்தினாங்க. ஐயாவால் உந்துதல் ஏற்படுத்தி இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கனாக்கா இயற்கை வேளாண்மை பரவலாக்கமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாத ஐயா அவங்க வந்து முளைத்தால் மரம், இல்லையால் அது மண்ணுக்கு உரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உழவர்களுக்கும் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மாழ்வார் ஐயா மண்ணையும் நம்ம நாட்டையும் மரம் செடி கொடிகளையும் இயற்கை சூழலையும் பாதுகாக்கிறதுக்கு அவங்க வாழ்நாள் முழுக்க வந்து போராடினாங்க. அந்த போராட்டத்தோட இறுதி கட்டத்தில் தான் அவங்களோட இறப்பு வந்து நடைபெற்றது. ஐயாவோட நினைவேந்தல் இந்த நிகழ்ச்சியில் அவங்க ஐயாவோட நினைவை கூர்ந்து அது நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் இயற்கை விவசாயம் செழித்தோங்க.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.